வக்கரதுண்ட மகாகாயா சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வ காரியேஷு சர்வதா. சிவாய நமஹ. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திரிவேணி சிவாச்சாரியார். Bakthimayam யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். கும்பராசிக்கு உண்டான பலன்களை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு அபரிமிதமான ஒரு நல்ல ராசி கும்பராசி. ஏன் அப்படின்னா ராசிநாதன் சனி பகவான். காலச்சக்கரத்துக்கு ஒரு சிறப்பு வாய்ந்தது கும்பராசிக்கு ஒன்று இருக்குங்க. என்ன அப்படின்னா இரண்டு அப்புறம் பதினொன்று, இதுக்கு ரெண்டுக்கும் உடையவர் குரு பகவான். அதனால நல்ல ஒரு குடும்பம் அப்படிங்கிறது ரொம்ப சிற முக்கியம் இல்லைங்களா? கும்பராசிக்கு இயல்பாகவே அது ஒரு அமைப்பு ஏற்படும். அது மட்டும் இல்லை, இவங்களாகவே நல்ல ஒரு ஒரு சில சாமிகிட்ட வேண்டுறேன், எனக்கு நான் நடக்கவே இல்லைங்க, பல நாளாக வேண்டுறேன் நடக்கவே இல்லை, தள்ளி தள்ளி போயிட்டுருக்கேன், எப்போதாங்க நடக்கும்னு ஏங்குவங்களாம் ஒரு பக்கம் இருந்தால், கும்பராசிக்காரங்க இந்த குரு ரெண்டு பதினொன்னோட இருக்கிறதுனால இறைவனுடன் அவங்க எளிமையான முறையில் வேண்டினாலே போதும், பல நல்ல பலன்கள் அதிகமாகவே கிடைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு. ஐயா ஒரு வீடு வாங்கணும் ரொம்ப வேண்டாங்கன்னா நாலு வீடு கூட வாங்குவாங்க அவங்க. அப்படியான ஒரு நல்ல ஒரு ராசியான உள்ளவர்கள் கும்பராசிக்காரங்க. அவங்களுக்கு இந்த வருடம் அப்படிங்கிறது ஜென்மஸ்தானத்திலே உங்களுடைய ஜென்ம ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். ஏழரை சனி அதெல்லாம் ஒரு பக்கம், அதெல்லாம் அவ்வளோ பெரிய கெடுமையான பலனை கெடுபலனை சனி பகவான் கும்பராசிக்கு தரமாட்டார். குருவாக இருந்தாலும் சரிதான், சனியாக இருந்தாலும் சரிதான், நல்ல பலனை தான் தருவார். ஏன்னா ரெண்டு பதினொன்னுக்கு அதிபதி இல்லைங்களா குரு பகவான், ஜென்மஸ்தானாதிபதி சனி பகவான். அதனால தான் ரொம்ப ஒரு யோக பலன்கள் பொருந்தியது கும்பராசிக்காரங்க. முன்னவே சொன்னேன் அது உங்கள்கிட்ட. அதே மாதிரி சனி பகவான் ஆட்சி தான், நன்மையைத்தான் அவர் செய்வாருங்க உங்களுக்கு. அதே மாதிரி பார்க்கும்போது இரண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் பொருளாதார ரீதியாக வளர்ச்சிகளை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறார். உங்களுக்கு வந்து வெகு நாட்களாக நான் வேலையே பார்க்க முடியல, அல்லது ஏதாவது ஒரு வேலை பார்ட் டைமாக பார்க்கணும், அல்லது வந்து ஒரு தொழில் பண்ணுற இன்னொரு ஒரு சரியானபடி அமைப்பு ஏற்படலை, அல்லது வந்து வீட்டிலே இருக்கக்கூடிய கல்யாணமான பெண்கள் அவங்களுக்கு வந்து இன்னொரு பிஸ்னஸ் செய்யணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் பிஸ்னஸ் செய்ய முடியல. இது மாதிரி ஏதாவது ஒரு பொருள் வரவுகளை உயர்த்த வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் யாருக்கு இல்லை, எல்லாருக்கும் இருக்குது. அது மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கும் இருக்கு. அவைகள் இந்த வருடத்திலே உயிர்ப்பு அடையும். அதான் விஷயம். இந்த வருஷம் அதை நீங்கள் வந்து பணமாக்குவதற்கான வாய்ப்புகளுக்கான கிரக சூழ்நிலைகள் ஏற்படுதுங்க. அதாங்க முக்கியம். அதே மாதிரி இரண்டுல இருக்கக்கூடிய ராகு பகவான் அதை உங்களுக்கு தராரு. மூணுல இருந்து சில விஷயங்களுக்கு முட்டுக்கட்டையை போட்டுக்கொண்டு இருந்த குரு பகவானும் நல்ல ஒரு மாற்றம் நாலாம் பாவத்துக்கு போயிட்டாருங்க. நாலில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு நன்மையை தருவார். ஸோ குறிப்பாக சொல்லணும்னா வீடு வாங்குவதற்கு, வாகனங்கள் வாங்குவதற்கும், அதே மாதிரி தாயாருக்குன்னு ஒரு சுப செலவுகள் செய்வதற்கும், தாயார் தந்தையாருக்கு ஒரு சுப செலவுகள், அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் செய்வது அப்படின்னு சில விஷயங்களையும், குடும்பத்திலே சில சுப செலவுகளும் ஏற்படும்படியான பல நன்மைகளை கும்பராசிக்காரங்களுக்கு வருதுங்க. இன்னொரு சிறப்பு இந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முன்னமே சொன்ன மாதிரி தான் குரு பகவானும் அவரும் நல்ல இடத்துல இருக்கார், சனி பகவான் நல்ல இடம், ராகு பகவான் நல்ல இடம் தான். ஆனால் அந்த கேது பகவான் மட்டும் கும்பராசிக்காரங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் போகின்றார். அதனால் தேவையற்றபடியான சில செலவுகளும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு கோர்ட் கேஸ் போய் அது நிவர்த்தி அடைவதற்கும் வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி ஆனால் இதில் ஒரு நன்மை என்ன அப்படின்னா, குருவினுடைய பார்வைக்குள்ள அந்த எட்டாம் பாவம் வருகிறது. கேதுவும் எட்டில் வந்துடுறாரு இல்லைங்களா? அதனால் எங்கே போனாலும் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது தேவையற்றபடி இருந்தாலும் அதில் உங்களுக்கு சாதகமானபடி இருக்கும். பொருள் செலவுகள் இல்லாதபடி இருக்கும். நீங்கள் பத்து ரூபா செலவு பண்ணால் கூட அதன் மூலமாக உங்களுக்கு இருபது ரூபா லாபமானபடியிலே தான் அது அமையுமே தவிர உங்களுக்கு அனாவசிய செலவுகளை ஏற்படுத்தாது. அது ஒரு உங்களுக்கு ஒரு பிளஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் கேது பகவான் இந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கின்ற காலம் அப்படிங்கிறதுனால விநாயகப் பெருமானை வழிபாடு செய்யுங்கள். விநாயகப் பெருமானினுடைய வழிபாடு மிக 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 அவசியம் கும்பராசிக்காரங்களுக்கு. முடிந்தவர்கள் விநாயகப் பெருமானுக்கு சுக்கல சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, ஒரு மாசத்துக்கு ரெண்டு சதுர்த்தி வருங்க. அதாவது அமாவாசையிலேருந்து நாலாவது நாள் வரக்கூடிய சதுர்த்திங்கிறது சுக்ல சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தின்னு பேர். பௌர்ணமியிலேருந்து நாலாவது நாள் வரக்கூடியது, அதாவது அதற்கு சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னு பேர். இந்த ரெண்டு சதுர்த்தியிலும் விநாயகப் பெருமானுக்கு தேங்காய், சூர தேங்காய்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த சூர செதற்காய், அந்த செதற்காய் உடைத்து வழிபாடு செய்யுங்கள். அப்போது உங்களுக்கு ஜென்ம சனியினால் ஏற்படக்கூடிய உபாதைகள், அதுக்கப்புறம் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுவினால் ஏற்படக்கூடிய பல உபாதைகள் நேரடியாகவே நிவர்த்தியாகும். விநாயகப் பெருமான் வழிபாடு செய்தீங்கன்னா ராகு, கேது, சனி எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, நவகிரகமே சரிதான், நல்ல அனுகிரகத்தை பரிபூர்ணமாக வழங்கும்.